திரு பொங்கலூர் மணிகண்டன், என்ன காரணம் தமிழ்நாடு பாஜக அப்படி சொல்றதுக்கு? உண்மையிலே அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குன்னு பட்டியல் போடுறாங்க, அது அப்படிதான் எடுத்துக்கணும்.
திரு annamalai அவர்கள் ஏற்கனவே மறைந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றி ஊழல்வாதி என்று சித்தரித்து பேசினார். பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் மற்ற தலைவர்கள் பற்றியும் ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி இழிவுபடுத்தினார். இப்பொழுது உயர்வாக பேசுகிறார். என்ன காரணம்னா, அதிமுகவை தவிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது.
ம்
அதிமுகவுடைய தொண்டர்களை எதிராக பேசி ஒரு அரசியல் செய்ய முடியாது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் பாஜக தலைவருடைய பெயரை சொல்லியும் இங்கே அரசியல் செய்ய முடியாது, ஓட்டு வாங்க முடியாது.
ம்
அப்போ தமிழ்நாட்டு மக்களால் நேசிக்கப்பட்ட தலைவர்கள் யார்? MGR, புரட்சி தலைவி அம்மா. அப்ப இவர்கள் பெயரை சொன்னால்தான் இங்கே ஏதாவது அரசியல் செய்ய முடியும் என்று அவர் நினைக்கிறார். திரு annamalai அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே முதலமைச்சரானவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சட்டமன்ற அவர் வரலாற்று குறிப்புல தெளிவா சொல்றாங்க. தனது தொழில் பற்றி சொல்கிற போது விவசாயின்னு சொல்றாங்க. ஏன் திரு annamalai மதம் பற்றி பேசுகிறவர் அம்மா புரட்சி தலைவர்கள் விவசாயின்னு சொன்னாங்க, விவசாயிகளுக்காக இப்படி எல்லாம் பண்ணாங்கன்னு ஏன் பேசுறது இல்லை?
ம் ம்
அப்போ உணர்வுகளை தூண்டுவது.
ம்
தமிழ்நாட்டில இந்தியாவில் 80% பேர் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம் சொன்னா அந்த சமூகத்தை அந்த மதத்தை வைத்துக் கொண்டு ஒரு ஓட்டு வங்கியாக மாற்ற வேண்டும் என்று முயற்சியை திரு annamalai மூலமாக பாஜக விரும்புகிறது.
சரி,
இதற்கு அவர் முயற்சிக்கிற ஒன்றுதான் புரட்சி தலைவி அம்மாவை பற்றியான இந்துத்துவ தலைவர்கள் ஒரு வார்த்தை.
ரைட். நீங்க வந்து எப்படி சொல்றீங்க, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது, அதனால இந்த பேரை சொல்றாங்கன்றீங்க.
நான் கேட்கிறேன்,
இதுக்கு இன்னொரு கோணமும் இருக்கு. இன்னைக்கு அதிமுக குறிவைக்கப்படுகிறது, அதிமுக பலவீனமா இருக்குது, அந்த இடத்துக்கு பாஜக வர துடிக்கிறது, அதனால தன்வயப்படுத்துவதற்கான பேச்சு இங்க இருக்குன்னு. அப்ப அதிமுக பலவீனம் தான் இப்படி பேசக்கூடிய காரணம் சொல்லக்கூடியதை எப்படி பார்க்கலாம்?
இல்ல அதிமுகவையும் அம்மா மறைவுக்கு பிறகு பலவீனமாகிவிடும் என்ற நம்பிக்கை எல்லார் மத்தியிலும் இருந்தது. குறிப்பா பாஜக மத்தியில் தெளிவாக இருந்தது உண்மை.
ம்
அப்போ பலவீனம் ஆக்க முடியவில்லை.
ம்
அம்மா மறைவுக்கு பிறகு ஒரு தலைவர் வந்து விட்டார் எடப்பாடியார்.
ம்
அப்போ என்ன நோக்கம்னா, எப்படி சொல்லியுமே அதிமுக தொண்டர்களை தன் பக்கம் இழுக்க முடியவில்லை.
ம் ம்
இனி புரட்சி தலைவர் அம்மா அவர்களே இந்து தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குறிப்பா நல்லதாங்க, அவங்க பிராமண சங்க தலைவர்னு சொல்லாம விட்டாங்க, மிகச்சிறந்த பிராமணியன்னு சொல்லாம விட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா இதெல்லாம் அரசியல் அபத்தமான பேச்சுங்க.
ம்
இப்போ நாட்டில் பேசுறதுக்கு பல விஷயம் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு.
ம்
ஆனா திரு annamalai பாருங்க, தொடர்ந்து திரும்ப திரும்ப பேசுறாரு. ஒண்ணும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்தால் திரு modi அவர்கள் தமிழர்களை பாராட்டுறாரு, திருக்குறளை வாசிக்கிறாரு.
சரி.
அதே மாதிரி ஒரிசாவில போனா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் அங்கு அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது என்று தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரை பற்றி கொச்சையா பேசுறாரு.
ம்
அப்போ அதே மாதிரி குறிப்பா திரு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அதிமுக ஒரு எல்லையில குறிச்சு வச்சிருக்காங்க. நாங்கள் தேசிய கொண்டு செல்ல விரும்புகிறோம்னு சொல்றாங்க.
ம்
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே தேசிய தலைவி, இன்னும் சொல்ல போனால் உலக தலைவி.
ம் ம்
இவரெல்லாம் சொல்லித்தான் அவர் இடத்துக்கு வர வேண்டும் என்ற அவசியமே இல்லை.
சரி.
இவர்களால் உண்மையை சொன்னால் அதிமுக தலைவியாக இருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களை சிறுமைப்படுத்துகிற முயற்சி இது.
ம்
எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் அதிமுக தலைவராக இருந்த அம்மா அவர்கள், ஏன்னா முதுநிலை வழக்கறிஞர் தமிழ் இந்தியா அவங்க தெளிவாக சொன்னாங்க. நான் அதை திரும்ப சொல்ல விரும்பல. காஞ்சி பத்தி விரிவா சொன்னாங்க.
ம்
ஏன்னா இந்துத்துவா என்பது வேறு, இந்து என்பது வேறு. நான் பட்டு வச்சுக்கிறேன், நான் திரும்பி வச்சுக்கிறேன்.
ம் ம்
உண்மையை சொன்னா பெரியாருடைய நேசிப்பவன், பெரியாருடைய புத்தகங்களை படித்தவன். இன்னும் சொன்னா நான் நீண்ட காலமாக கோயிலுக்கு கூட செல்ல மாட்டேன், ஆனா பட்டு வைப்பேன்.
ம் இல்லைங்க, நான் எப்படி கேட்குறேன், ஒன்றும் இல்லை.
இது என்னுடைய உரிமை.
இப்போ திராவிடத்தின் இரண்டு கிளைகள் தான் அதிமுகவும் திராவிடமும். ஒன்றும் இல்லை, அமரர் எம்ஜிஆர்ட்ட கேட்கும் போதே உங்களுடைய கட்சி கொள்கை என்னன்னா அண்ணாயிசம் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் இருக்கும்போது ராமர் கோயில் நிலைப்பாட்டில் திமுகவும் அதிமுகவும் ஒரு நிலைப்பாடு எடுக்கல, பொது சிவில் சட்டத்தில் அப்படி எடுக்கல, 370 ரத்துலையும் அந்த மாதிரி எடுக்கல, ராமர் பாலம் உள்ளிட்ட விஷயங்கள் பல விஷயங்கள், கட்டாய மதமாற்ற தடை சட்டமாகட்டும், இல்லை ஆடு கோழி பலியிட அந்த சட்டமாகட்டும், திமுகவும் அதிமுகவும் அண்ணாவை பின்பற்றக்கூடியவர்கள்னாலும் அதிமுகவும் செல்வி ஜெயலலிதாவும் ஒரு தீவிர இந்துவாத்தான தன்னை முன்னிறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதோட ஒரு ஸ்டெப் அஹெட்டா இந்துத்துவவாதியை அவங்க முன்னிறுத்துறாங்க. இதுல என்ன தவறு? எப்படி இதை நீங்க வந்து மறுக்கிறீங்க, தடுக்கிறீங்க இந்த கருத்தை?
நீங்க இந்து தமிழ் சொன்னார், இந்து இந்துத்துவா என்ன வேறுபாடுன்னு சொல்லுங்க.
ம் ம்
உண்மை சொன்னா இந்துனா யாரு, இந்துத்துவாங்கிறது யாரு?
ம்
ஓ, நான் எல்லாமே இந்துதான், நீங்க இந்துதான், எல்லாருமே இந்துதான்.
ம் ம் ம்
ஆனா இந்துத்துவான்னு சொல்றது என்ன?
ம்
நீங்க குறிப்பிட்ட மதத்தை உயர்வாக சொல்லி மற்ற மதத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியை அதிகப்படுத்தி பேசி தேர்வெடுத்து வாக்கு வங்கி குறைப்பதுதான் இந்துத்துவா.
ம் ம் சரி.
ஆனா இங்க அப்படி அல்ல.
ம்
புரட்சித்தலைவர் அவர்கள் சொன்ன காரியம் நீங்க கரசேவை சொல்றோம், அயோத்தி பிரச்சனை சொல்றோம், ஆடு கோழி பணி சொல்றோம்.
ம் ம்
அதாவது இது எல்லாமே செய்த பிறகு அம்மா அவர்கள் வெளிப்படையா சொன்னாங்க, நான் செய்த தவறை திருத்திக் கொள்வதற்கு தைரியமாக கொண்டுன்னு சொன்னாங்க.
ம் ம்
பாஜகவோடு கூட்டு வைப்பதற்காக மன்னிப்பே பகிரங்கமா கேட்டாங்க. ஏன் காரணம்
மன்னிப்பு கேட்ட அதே செல்வி ஜெயலலிதா தான் மறுபடியும் 2004 பாஜகவோட மறுபடியும் கூட்டணி வச்சாங்க.
கூட்டணி வச்சாங்க 91 சார்.
அப்ப அதுவே ஒரு பிழைதான? ஒண்ணு இல்ல, இந்துத்துவத்தை எதிர்க்கக்கூடியவர் அப்படின்னா தமிழ்நாட்டுல பாஜகவோட கூட்டணி அமைச்சதே முதல் முறையா செல்வி ஜெயலலிதா தான். 98 தான் கூட்டணி அமைச்சு பாஜகவுக்கு இங்க ஒரு வலிமையான தளத்தை அமைத்து கொடுத்தவரே செல்வி ஜெயலலிதா தான். தீவுத்திடல்ல நீங்க சொன்ன மன்னிப்பு கேட்டாங்க. பின்னாடி 2004 வந்து வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சு தமிழ்நாட்டு களத்துல தேர்தலை சந்திச்சாங்க. அப்ப வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பாஜக இந்துத்துவத்தை அடிப்படையாக கொண்ட பாஜகவோட ரொம்ப இணக்கமா செயல்பட்டு ஒரு தீவிர எதிர்ப்பை காட்டாத செல்வி ஜெயலலிதாவை இந்துத்துவவாதின்னு சொன்னா எப்படி மறுப்பீங்க?
நீங்க தமிழக சார் உங்களுக்கு தெரியாது இல்ல, 98ல கூட்டணி ஒரே ஆண்டுல ஆட்சி கவுத்தாராங்க.
ம் ம்
99ல திமுக வந்து கூட்டணி சேருது.
ம்
அப்போ திமுக பொதுக்குழு சென்னையில் கொடுக்கிற போது எங்கள் கோவை மாவட்டத்தை சேர்ந்த மு.
ம்
ராமநாதன் பேசுறார்.
ம்
பண்டாரங்களோடும் பரதேசிகளோடும் கூட்டு வைக்க மாட்டோம், கூட்டு வைக்க கூடாதுன்னு பேசுறார்.
ம்
திரு கருணாநிதி அவர்கள் அவரை கோபமாக அமர வைக்கிறார்.
ம்
பத்திரிகை சந்திப்பில் கேட்கிற போது ஜெயலலிதா எந்த முடிவெடுத்தாலும் நேரடி முடிவு எடுப்பேன், அது யாரை வேண்டுமானாலும் சேருவேன்னு சொன்னாங்க. அப்போ அரசியல் ரீதியான முடிவுகளுக்காக எடுத்த முடிவோடைய பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கும் கடவுளை வணங்குவதற்கும் நீங்க சொல்ற இந்துத்துவாக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க.
சரி. ம் ம்
நீங்க இதை பொருத்தி பார்ப்பதே பேசுனதே தவறு.
ஓகே. சரி.
திரு அண்ணாமலையோ திருமதி தமிழிசை அவர்களோ நீண்ட காலமாக இதை பேசினாங்கன்னு பாருங்க.
ம் ம் ம்
புதிதாக வந்து அரசியல் கொண்டவர் annamalai. அவருக்கு என்ன பரபரப்பான செய்தி வேணும், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுகிற போது விவாதமாக்கப்படுங்க.
ரைட். ஆ. ம் ரைட்.
விவாதமாக்கப்படுகிற போது தமிழ்நாடு அரசு தன்னுடைய பெயர் வந்து ஒவ்வொரு வாக்காளர் மத்தியிலும் பதிவு தனிப்பட்ட சுயநலத்திற்காக annamalai செய்கிற அரசியல் சூழ்ச்சி இது.
ம் ரைட்
இந்த சூழ்ச்சிக்கு அதிமுக ஒருபோதும் பணியாது, அடிபணியாது, ஆளாகாது.
ரைட். திரு பொங்கலூர் மணிகண்டன், நிறைவு கருத்து.
திரு பன்னீர்செல்வங்க அவரை பயன்படுத்தி ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அவரை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது அதிமுகவை கைப்பற்ற பாஜக நினைத்தது.
ம் ம்
இப்ப கட்டுப்பாட்டை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அப்படி இருந்தும் கூட அதிமுகவை தொண்டர்களை தன் பக்கம் இழுக்க முடியும் என்ற ஒற்றை நோக்கத்துல மீண்டும் மீண்டும் அதிமுக குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை annamalai சொல்றார்.
ம்
எனவே திரு annamalai பொறுத்தவரையில் எவ்வளவு தூரம் பேசினாலும் அதிமுகவை குறிவைத்து முயற்சித்தாலும் அதிமுகவை சிதைக்க முடியாது என்பதை எடப்பாடியார் நிரூபித்து விட்டார். இப்ப பாருங்க, இப்ப தெளிவா தமிழ்நாடு தெரியுது.
ம் இல்லை, எனக்கு என்னன்னா ஒரே ஒரு சந்தேகம்.
திராவிட
ஒன்றும் இல்லை, இப்போ வரக்கூடிய நான் சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நான் கேட்குறேன். இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் அதிமுக பின்னடைவை சந்திக்க போது அப்ப அந்த கட்சி கூடாரம் கொஞ்சம் கலகலத்து போக வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த தலைவர்களையோ அந்த வாக்கு வங்கியோ குறிவைப்பதற்கு பாஜக முயற்சிக்கிறது அப்படின்னு, அதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமையா? அதுல பாஜக எந்த அளவுக்கு வெற்றி அடையும்னு பாக்குறீங்க?
சார், எந்த சூழ்நிலையும் மாறாது சார்.
ம்
வெற்றியோ தோல்வி, என்ன சொல்றேன், வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் சரி அதிமுக எடப்பாடி தலைமையில எல்லோரும் ஒற்றுமை இருப்பாங்க. ஏன்னா 2026 அதிமுக நிச்சயமா ஆட்சி இருக்கு, திமுக வேலை செய்யுது.
ம்
அதான் மிக எளிதாக வச்சு அதிமுக 26 பிறந்தவங்க. எனவே இடையில் நடக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் கண்டு அதிமுக சலசலப்பை உருவாக்காது.
ம்
உண்மையை சொன்னா ஊடகங்கள்ல வேண்டும் என்று தினசரி ஒரு சில பார்த்த பொய்யான செய்தி பரப்புறாங்க. நான் நேர ஐயா ரமணன் கூட தெரியும், நேரடியா எடப்பாடியாரோடும் மற்ற தலைவரோடும் பேசிட்டே வர்றேன்.
ம்
ஆனா வெளியே பரவக்கூடிய செய்திகள் 99.9% பொய்யானது. ஏதோ 1% உண்மை இருக்கலாம்.
ம் ஓகே.
மற்ற அனைத்தையும் பரப்ப முயற்சித்து அதிமுக மத்தியில குழப்பம் குழப்பம் என்று சொல்றாங்க.
ம் ம்
குழம்பிய மட்டும் இது மீன்பிடிக்க முயற்சிக்கிறாங்க. நிச்சயம் நடக்காது. எழுதி வச்சுங்க, 2024 ஜூன் 4ஆம் தேதி தேர்தலுக்கு பிறகும் அதிமுக மிகப்பெரிய வலிமை பெறுங்க.
ரைட், நன்றி.